கள்ளர்கள் மனிதர்களே கிடையாது, பிசாசுகள். மருதநாயகத்தின் வாக்குமூலம். அதை பற்றிய சிறு துளி உங்கள் பார்வைக்காக. யூசப் கான் மதுரை முதல் நெல்லை வரை அனைத்து பாளையக்காரர்களையும் பிரிட்டிஷாரின் காலடியில் கொண்டு வந்த தந்திரம் நிறைந்த மாவீரன். வீரம் தந்திரத்தால் பிரிட்டிஷ் சிப்பாயாக இருந்து கேப்டன் பதவிக்கு உயர்ந்து பின்பு மதுரை மாகாணத்தில் பிரிட்டிஷ் கவர்னராக உயர்ந்தவன்தான் கான் சாஹிப் என்ற யூசப் கான். அப்படிப்பட்ட பிரிட்டிஷ் பிரதிநிதி யூசப் கானுக்கு மதுரையில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தது பூர்வீக தமிழ் குடிகளான கள்ளர் படை பெருங்குடிகளே. மணப்பாறை, நத்தம், திருப்பரங்குன்றம் என பிரிட்டிஷாருக்கு எதிராக போர் புரிந்த கள்ளர் படைப்பற்றின் வீரத்தை நேரில் கண்டவன் யூசப் கான். பிரிட்டிஷ் பிரதிநிதியாக இருந்தவரை அவரால் கள்ளர் படை பெருங்குடிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. அப்படி ஒரு சமயம் தன்னால் அடக்க முடியாத கள்ளர் படையை பற்றி அப்போதைய கிழக்கிந்திய கம்பெனியின் பிரபுவான லோர்டு பிக்கெட்டுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதில் கள்ளர்கள் என்பவர்கள் மனிதர்களே கிடையாது, அவர்கள் பிசாசுகள் என்று கூறுகிறார். இந்த வாக்கியத்தின் மூலமாகவே யூசப் கான் கள்ளர்களின் மூர்க்கத்தனத்தையும் வீரத்தையும் அடங்க மறுக்கும் பேராண்மையும் புலப்படுகிறது. யூசப் கான் மதுரை கவர்னராக பிரிட்டிஷ் பிரதிநிதியாக இருந்தவரை கள்ளர் படைக்கும் பிரிட்டிஷ் படைக்கும் இடையில் வைகை நதி போல் இன்னொரு ரத்த ஆறு ஓடிக்கொண்டுதான் இருந்தது. அதே யூசப் கான் பிரிட்டிஷை எதிர்த்து புரட்சி செய்த போது கள்ளர் படை அவருக்கு முழு ஆதரவு தந்தது. யூசப் கானின் இறுதி யுத்தத்தில் கூட 1000 கள்ளர்கள் திண்டுக்கல்லிலிருந்து அணிதிரண்டு சென்று போரிட்டு உயிர் நீத்தனர், வீர மரணமடைந்தனர் கள்ளர்கள். ஆக கள்ளர் படைப்பற்றிற்கு ஒரே எதிரி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியமே தவிர எந்த ஒரு தனிப்பட்ட நபர் மீதும் இல்லை என்பது யூசப் கானின் வரலாற்றில் நன்கு தெரிகிறது. நன்றி. சோழ பாண்டியன், ஏழுகோட்டை நாடு.